இன்றைய வாழ்வும் வழிபாடும் அப்படிங்கிற பகுதியில் விரதம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சிந்திக்க போகிறோம். பொதுவாக விரதம்னா என்ன அப்படின்னா, ரதம் விரதம் அப்படிங்கிற வார்த்தை அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ரதி ரத அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து விரத அப்படிங்கிற வார்த்தை வந்தது அப்படின்னு சொல்கிறா. விருப்பங்கள் அற்று இருத்தல் விரதம். ஒன்றை விரும்பி பிற யாதொன்றிலும் விருப்பமற்று போகின்ற நிலைக்கு விரதம்னு பேர். இதை ஒரு சின்ன உதாரணம் பாருங்கள். ஒரு ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு சாதாரணமாக சொல்கிறேன், உலகியல் உதாரணம், ஒரு ஐஸ்கிரீம் பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் அதை வாங்கி கையில் கொடுத்தா அதை சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் மற்றவா யார் சொல்கிறதையும் எதுலேயும் அவனுக்கு கவனம் போகாது. அதை யார் கேட்டாலும் அவன் தரமாட்டான், சின்ன குழந்தைகளுக்கு. அந்த மாதிரி பெரியவா இறைவன் மீது நாட்டம் கொண்டு பிற நாட்டங்கள் அனைத்தையும் விலகி இருக்கின்ற அந்த மனநிலையைத்தான் விரதம் என்று சொல்லியிருக்கிறார். இது ஒரு வகை. ஆயுர்வேதத்தில் விரதம் அப்படின்னா என்ன சொல்லியிருக்கேன்னா, லங்கனம்னு சொல்லி பட்னியாக இருக்குது. உடல் வந்து எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டுட்டே இருக்கிறதுனால அந்த வயிறு இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அதனால் அதுக்கு என்றைக்காவது ஒரு நாளைக்கு வேலையை நிறுத்தி புத்துணர்ச்சி ஊட்ட வேண்டும் என்பதற்காக ஒரு விரதம் என்கின்ற கருத்து வந்து அந்த நோக்கில் என்னவாக இருக்கும்னா பட்டினியாக இருத்தல். இப்போ பட்டினின்னா என்ன நமக்கு ஒரு முடிவு பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், உணவு வகைகளை நிறுத்தி விடுவது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதோடு மாத்திரம் இல்லை பட்டினி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உடலுக்கு உணவு, உள்ளத்துக்கு உணவு, அறிவுக்கு உணவு, ஆன்மாவிற்கு உணவு, இது மூணுத்துக்கும் உண்டான உணவு வெவ்வேறு. ஆன்மாவுக்கு கர்மா தான் உணவு, அனுபவம் தான் உணவு, சுகமும் துக்கமும். அப்போ விரதம்ங்கிறது என்னென்னா, சுக துக்கங்கள் பாராமல் இருத்தலுக்கு விரதம்னு பேர். ஒரு உதாரணத்தினால சொல்லலாம். காளிதாசன் வந்து பார்வதி தபஸ் பண்ணுறத சொல்கிறான். பனிக்கட்டியில் குளிர்காலத்தில் பனி மாதிரி உறையக்கூடிய தீர்த்தத்தில் நின்று அம்பாள் தபஸ் பண்ணுவாளாம். வெயில் காலத்தில் பஞ்சாக்னி நடுப்புற நின்று வெம்மையான இடத்துல, வெயில் காலத்தில் எல்லாரும் நம்மலாம் என்ன நினைப்போம், குளிர்ந்த பிரதேசத்துக்கு போகணும்னு நினைப்போம். குளிர்ந்த காலத்தில் நம்மலாம் என்ன நினைப்போம், வெண்மையான ப வெம்மையான பிரதேசத்துக்கு போகணும்னு நினைப்போம். ஆனால் தவம் செய்கிற பொழுது காளிதாசன் என்ன சொல்கிறான், குளிர்ச்சியான பிரதேசத்தில் மேலும் குளிர்ச்சியான த இடங்களை போய் தபஸ் பண்ணணும். சூடாக இருக்கக்கூடிய வெம்மை வெயில் கொளுத்துற வெயிலில் பஞ்சாக்னி மத்தியில் நிற்கிறதுங்கிறத சொல்கிறான். அப்போ என்ன அர்த்தம்னா, உடலை வாட்டி வதக்கி செம்மைப்படுத்துவது விரதம்.
அதே மாதிரி மனது, இதை இப்போ இந்த ஒன்றை துன்புறுத்துவதனால் செம்மைப்படுத்தும். அப்படி துன்புறுத்தி செம்மைப்படுத்தக்கூடிய அந்த பொழுதுக்குத்தான் விரதம் அப்படின்னு பேர். ஆமாம், இந்த விரதம் எதை செய்யும் அப்படின்னு அடுத்தது கேள்வி கேட்கலாம். அப்படின்னா இப்போ வந்து காலசாஸ்திரம் என்ன சொல்கிறது அப்படின்னா, இந்த ஆகமங்கள்லாம் எதை விரதம்னு சொல்கிறதுனா, கிருத்திகை விரதம், வந்து பௌர்ணமி விரதம், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை விரதம் அப்படின்னு நிறையா, சங்கடகர சதுர்த்தி விரதம் அப்படின்னு நிறையா சில காலங்களில் மானுடர்கள் இறைவனோடு இறையருளை பெறுவதற்காக கொள்ளுகிற நிரந்தர இடையீடற்ற தொடர்பை விரதம் என்று சொல்லுகிறார்கள். ஏன்னா அது அவ்வளோ கரெக்டாக அதை சொல்லிட்டு வர வேண்டியதாக இருக்குது. இந்த விரதத்துக்கு அவ்வளோ அர்த்தம் இருக்குது. அதனால் சமஸ்த பதமாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. எல்லாத்தையும் ஒன்றா இறைவனோடு இடையீடற்ற தொடர்பு கொண்டு அவன் அருளை பெறுகின்ற பொழுதிற்கு விரதம்னு பேர். இப்போ சங்கடஹர சதுர்த்தினா கணபதி, ஒவ்வொரு தேவதைக்கும் ஒவ்வொரு காலம் சொல்லியிருக்கா. இப்போ முருகனுக்கு அப்படின்னு சொன்னால் கிருத்திகை, விசாகம் இதெல்லாம் சொல்லியிருக்கா. இப்போ இதெல்லாம் சொல்லிட்டே விரதங்கிறதெல்லாம் பொதுவாக உலகியல் சார்ந்து விரதம் இருக்கிறவா என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், காலம்புரை ஏந்திருந்த உடனே விபூதி தாரணம் பண்ணிட்டு மனசில் சங்கல்பம் பண்ணிக்கணும். சங்கல்பம்னா என்ன? தெளிஞ்ச தீர்மானம்னு அர்த்தம். இன்றைக்கி நம்ம விரதம் இருக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் உணவு இல்லாமல் இருக்கணும். சாமியினுடைய தொடர்ந்த திருநாமத்தை ஜபம் பண்ணிகிட்டே இருக்கணும். அதாவது சாமியினுடைய பேரை சொல்லிகிட்டே இருக்கணும். பிற நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது. அதாவது உலகியலில் இன்பம் சார்ந்து சில நடவடிக்கை இருக்கும். ஒரு சினிமா போவோம், ஒரு பொழுதுபோக்கு ஒரு போவோம், அந்த மாதிரி பொழுதுபோக்கெல்லாம் இல்லாமல் அன்றைக்கு எந்த விதமான பொழுதுபோக்கு வேலையும் இல்லாமல் சுவாமியை பற்றின புராணத்தையோ இதிகாசத்தையோ இல்லை சாமியினுடைய பேரையோ தொடர்ந்து சொல்லின்னு இருக்கணும். அதே மாதிரி உணவு உண்ணாமல் இருத்தல். மாலை தான் உணவு உண்ணணும். எல்லா விரதத்துலேயுமே மாலை தான் இரவு நேர உணவு சொல்லியிருக்கா. காலையில் சாப்பிடக்கூடாது, மத்தியானம் சாப்பிடக்கூடாது. இரவு நாம் எந்த தேவதையை குறித்து உபாசனை பண்ணுறோமோ அந்த தேவதையை போய் ஆலயத்தில் தரிசனம் பண்ணிவிட்டு அந்த தேவதையினுடைய பெயர் திருநாமத்தை ஒரு ஆயிரம் தடவைக்கு மேலே சொல்லி அதை மனசில் தியானம் பண்ணி பிற வார்த்தைகள், இப்போ விரதம் இருக்கிற அன்றைக்கி தூஷணமான வார்த்தையை பேசுறதில்ல, யாருக்கிட்டையும் கோபப்படுறதில்லை அப்படின்னு நமக்குள்ள ஒரு புலன் கட்டுப்பாடை விதித்திருக்கிறார்கள். விரதம் யார் எப்படி சொன்னாலும் நம்ம சகிச்சுன்னு இருக்கிறது, நம்மளுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தாதிருத்தல், இறைவனுடைய உணர்வை மேலோங்கச் செய்தல், அந்த மாதிரி ஒரு பண்புக்கு விரதம் அப்படின்னு. இப்படி இந்த விரதங்கள் இருப்பதனால எந்த காலத்தில் எந்த சாமியை குறித்து அந்த விரதம் சொல்ற சொல்லப்பட்டிருக்கோ அந்த தேவதையினுடைய அனுகிரகத்தை மனிதன் பெற்றுக்கொள்ளலாம். அந்த அனுகிரகங்கிறது விரதம் இருந்தால் மிக விரைவாக நமக்கு அது வந்து அதை புரியும், சாமி அனுகிரகம் பண்ணுறதும் புரியும், அதை அனுபவ சாத்தியப்படுத்தி கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த விரதத்துக்கு இருக்குது.
அப்படி இந்த விரதம்ங்கிறது இறை அருளோடு நாம் கொள்ளுகிற மிக அற்புதமான ஒரு தொடர்பாகும். அதை செய்ய முயல்வோமாக.